Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்ன நினைக்கின்றாய்? நீ நினைப்பதுதான் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயா? நீ ஏன் வற்புறுத்தி கொண்டிருக்கின்றாய்? இதுதான் கிடைக்க வேண்டும் என்று ஏன் பிடிவாதம் பிடித்து கொண்டிருக்கின்றாய்? உனக்கு எது நல்லது எது கெட்டது என்று எனக்கு தெரியாதா? உன்னை படைத்த நான் இருக்கும்போது உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நான் காத்திருக்கும் போது இதுதான் வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தால் அது உன்னை சுகமாக்குமா இல்லை உன்னை இழக்க வைக்குமா என்பது எனக்குத்தானே தெரியும். நல்லது எது கெட்டது எது என்று பார்த்து பார்த்து செய்யவும் சாயப்பா இருக்கும் பொழுது எந்த முடிவுகளும் நீ எடுக்காதே என்று பலமுறை நான் சொல்லியும் நீ கேட்பதாக இல்லை. முடிவை நீ எடுத்தால் அந்த செயலின் முடிவு என்ன ஆகும் என்று நினைத்து பார்த்தாயா? தேவையில்லாத ஒரு செயல் வருத்தத்தில் தான் முடியும் என்பது உனக்கு தெரியாதா? என்ன வாழ்க்கை என்பது ஒரு தரம், வாழ்வது என்பது தெரியும். அதை நன்மையாக மகிழ்ச்சியாக மாற்ற வேண்டும் என்று உனக்கு ஆசை இல்லையா? நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் உறவு உனக்கு துன்பத்தை மட்டுமே தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. இன்பத்தை தரும் ஒரு உறவை நான் காட்டுகிறேன். அப்படி என்றாலும் பிடிவாதம் பிடிக்கிறாய். அந்த உறவுதான் வேண்டும் என்று இது நாள் வரை கண்ணீரை மட்டும்தானே உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த உறவு அதை நீயும் அறிந்துதானே இருக்கிறாய். பிறகு ஏன் அது வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கிறாய்? உனக்கு நல்ல வாழ்க்கை இருக்கிறது, நல்ல எதிர்காலம் இருக்கிறது. அந்த எதிர்காலத்தை சொர்க்கமாக மாற்ற வேண்டும் என்று நீ நினைத்தால் உன் வாழ்க்கையின் முடிவை என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. இல்லை, நான் இப்படித்தான் பிடிவாதம் பிடிப்பேன், என் வாழ்க்கையை நான் நரகமாக்கி கொண்டாலும் சரி, இந்த உறவுதான் எனக்கு வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தால் நான் உன்னை விட்டு விட்டு செல்வேன். பிறகு நான் என்ன செய்வேன்? ஒரு பொருள் வேண்டும் என்று நீ பிடிவாதம் பிடித்து அதை உன் கைகளில் கொடுத்த பிறகு அது சரியில்லை என்று நீ தூக்கி எறிந்தால் உன் வாழ்க்கை என்ன நிலை என்னவாகும் என்பதை நீ புரிந்து கொள். பொருளாக இருந்தாலும் அது சரி, ஆனால் வருவது ஒரு உயிராகத்தானே உன்னை தேடி வருகிறது. குற்றம் குறை இருந்தாலும் சகித்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் இங்கே எவருக்கும் இல்லை. சிறிதளவு துன்பம் வந்தாலும் இந்த உறவே வேண்டாம் என்று வெட்டிவிட்டு போகத்தான் பார்க்கிறார்களே ஒழிய அனைத்தும் வாழ்வேன் என்று யாருமே இங்கே இல்லையே குழந்தையே. அப்படி இருக்கும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுத்தால் அந்த முடிவு நலனாக இருக்குமா என்று நான் நம்புகின்றேன். உன் சாயப்பாவிடம் ஒப்படைத்தால் என்ன, உனக்கு நல்லதை மட்டும்தான் நான் தருவேன் என்று நீ நம்புகிறாய் அல்லவா? பிறகு ஏன் உன் முடிவை நீ எடுக்கிறாய் என்றால், கண் குழந்தையே, நீ பட்ட பாடுகள் போதும், இதற்கு மேலும் உன் பாடுகளை அதிகரித்துக் கொள்ளாதே. பிடிவாதம் பிடிக்காமல் நான் சொல்லும் வாழ்க்கையை ஏற்றுக்கொள். அந்த உறவு உன்னை தேடி வரும். அந்த உறவு உன்னை உலகமாக நினைத்து கையிடும் தலையிலும் வைத்து தாங்கும். உன் கைகளில் இருந்து கண்ணீர் வராமல் காப்பாற்றும். வாழ்க்கை இனிமையாகும். இந்த வாழ்வை ஏற்றுக்கொள் என் குழந்தையே. வாழ்க்கை சுகமாக வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் பத்தாது, அதற்கான வழி வகுத்து கொள்ள வேண்டும். உன் மனதை மாற்றிக்கொள். உன் எதிர்காலத்திற்கு சரியான ஒரு உறவை நான் அனுப்புகின்றேன். உன்னிடத்தில் உன் வாழ்வு ஜொலிக்கப் போகின்றது. உன் வாழ்வு மின்னுவதை பார்த்து அத்தனை பேரும் வாய்கிடைத்து போவார்கள். நல்லது நடக்கப் போகிறது. இன்னும் சில மணி நேரங்களில் இருக்கின்றது. காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.